இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராமல் சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த விவசாயிகளிடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் இந்த நகையெல்லாம் அடமான தான் அதில் இருக்கிற பணத்தை தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த தென்மணி கொண்டாந்து குவித்து வச்சிருக்கிறேன் இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன் நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முனத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம் இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது நில எல்லாம் போச்சு இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலேயே நீங்க படம் பிடிச்சிருக்கிறீங்க கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிட நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கைலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறோம் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ மேலே நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு பார்க்க பார்த்து கொண்டிருக்கின்றதையும் நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல சரிவிட்டு செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து முழுமையா கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து விட்டது சரி விட்ட அரிசி நீங்க பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிய மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கிறார்